புலம்பெயர் நாடுகளில் இருந்து இந்தியா செல்லும் ஈழத்தமிழர்களை இந்திய குடிவரவு அதிகாரிகள் துன்புறுத்தும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை உட்பட இந்தியாவின் பல விமான நிலையங்களில் இவ்வாறான சம்பவங்கள் பலருக்கு நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தமிழர்கள் என்ற அடிப்படையில் இவ்வாறு மோசமாக செயற்படுவதாக பலரும் தெரிவித்துள்ளனர். குடிவரவு பிரிவுக்கு செல்லும் போது மிகவும் கீழ்த்தரமான முறையில் செயற்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பல ஐரோப்பிய நாடுகளிலிருந்து சென்ற ஈழத்தமிழர்களே இவ்வாறான நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். விமானம் ஒன்றின் மூலம் செல்லும் ஏனைய பயணிகளிடம் சாதாரணமாக செயற்படும் அதிகாரிகள் ஈழத்தமிழர்களிடம் மட்டும் வன்முறையினை காட்டுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அவ்வாறானவர்களிடமிருந்து பெருந்தொகை பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற காரணத்தினால் இவ்வாறு செயற்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழர்களிடம் இல்லாத குற்றச்சாட்டுக்களை சுமத்துவதும் கடும் சொற்களால் வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்வதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். விமான நிலையத்தில் இருந்த குடிவரவு அதிகாரி ஒருவர் தமது கடவுச்சீட்டை முகத்தில் தூக்கி எறிந்ததுடன் கடும் சொற்களால் திட்டியதாகவும் பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடுகளில் குடியுரிமை பெற்ற நிலையில் சுற்றுலா செல்லும் நோக்கில் இந்தியா செல்லும் ஈழத்தமிழர்களிடம் கடுமையான விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். சிலர் அச்சம் காரணமாக அப்பாவித்தனமாக செயற்பட்டால் அவர்களை மிரட்டுவதுடன் கடும் தொனியில் நடந்து கொள்ளும் சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. இந்தியா வந்தமைக்கான காரணம், தங்குமிடம் குறித்து அனைத்து தரவுகளும் கொடுக்கப்பட்ட போதும் வேண்டுமென்றே பல கேள்விகளையும் கேட்டு சில அதிகாரிகள் கால தாமதப்படுத்துவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்திய குடிவரவு அதிகாரிகளின் செயற்பாடு காரணமாக குடும்பமாக செல்லும் ஈழத்தமிழர்கள் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதுடன் இந்தியா செல்லும் மனநிலையினையும் மாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.